Thalavadi அருகே காலை நேரத்தில் ஊருக்குள் உலா வந்த யானை கூட்டங்கள். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் 10 வனச்சரகங்கள் உள்ள இந்த வனச்சரகத்தில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. வனவிலங்கு அவ்வப்போது உணவு தண்ணீர் தேடி விவசாய தோட்டத்தில் புகுந்து பயிர்களை நாசம் செய்வதும் தொடர் கதையாகி வந்த நிலையில் நேற்று ஜீர்கல்லி வனச்சரகத்திற்கு உட்பட்ட மல்லன்குழி கிராமத்தில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய யானைகள் ஊருக்குள் அருகே இருந்த மானாவாரி நிலத்தில் உலா வந்தது. இதனை கண்ட பொதுமக்கள் அச்சமடைந்தனர். பின்னர் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டாலும் யானைகள் தோட்டத்தில் சுற்றி சுற்றி வந்தது. பின்னர் டிராக்டர் உதவியுடன் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். கடந்த சில நாட்களாக யானைகள் ஊருக்குள் புகுவதும் விவசாய தோட்டத்தில் புகுந்து பயிர்களை நாசம் செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. யானைகள் வனப்பகுதியிலிருந்து தோட்டத்திற்கு போகாதவாறு வனப்பகுதியை சுற்றிலும் அகழி அமைக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேந்தன்ஸ் கஃபே. எங்களிடம் வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட கேக் வகைகள் அனைத்தும் கிடைக்கும். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான ஆர்டர்கள் வரவேற்கப்படுகின்றன. பிளம் கேக்குகள், பிரௌனி கேக்குகள், டீ கேக்குகள், மார்பிள் கேக்குகள் மற்றும் ஃப்ரெஷ் கிரீம் கேக்குகள் உள்ளிட்ட அனைத்து வகையான கேக்குகளும் சிறந்த முறையில் தயார் செய்யப்பட்டு வழங்கப்படும். தமிழகம் முழுவதும் சிறந்த முறையில் டெலிவரி வசதிகளும் செய்து தரப்படும். ஆர்டர்கள் மற்றும் முன்பதிவுகளுக்கு 9677597607 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.